Hi friends, welcome to my channel. ஒரு நாட்டை அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். அந்நாட்டு அமைச்சர் எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று சொல்வதை வழக்கமாக கொண்டிருந்தான். ஒரு நாள் இருவரும் பேசிக் கொண்டிருந்த பொழுது அரசன் மாம்பழம் ஒன்றை கத்தியால் அறுத்தான். தவறுதலாக கத்தி அவனின் சுண்டு விரலை அறுத்து விட்டது. வலி தாங்க முடியாமல் அரசன் துடித்தான். வழக்கம் போல் அமைச்சர், அரசே, எல்லாம் நன்மைக்கே என்றான். இதைக் கேட்டு கோபமடைந்த அரசன், நான் விரல் வெட்டுப்பட்டு துடிக்கிறேன், எல்லாம் நன்மை நன்மைக்கே என்று சொல்கிறாய். காவலர்களே, அமைச்சரை சிறையில் கொண்டு போய் அடையுங்கள் என்று உத்தரவிட்டான். காவலர்களும் அமைச்சரை சிறையில் அடைத்தனர். அப்பொழுது அமைச்சர் எல்லாம் நன்மைக்கே என்றார். நாட்கள் பல கடந்தன. வேட்டையாடுவதில் ஆர்வம் உடைய அரசன் தனியாக காட்டிற்குள் சென்றான். அங்கே அவனுக்கு மலைவாசிகள் பிடித்து கொண்டார்கள். இவனோ சுண்டு விரல் பாதியாக உள்ளான், இவனை விட்டு விடுவோம் என்றான். அரசன் அரண்மனைக்கு வந்ததும் உத உடனடியாக அமைச்சரை விடுவிக்க உத்தரவிட்டான். நடந்ததையெல்லாம் அமைச்சரிடம் சொன்ன அரசன், சுண்டு விரலை வெட்டப்பட்டதால் உயிர் பிழைத்தேன் என்று அந் எல்லாம் நன்மைக்கே என்று நீர் சொல்லியதன் உண்மையை அறிந்தேன் என்றான். அரசே, என்னை நீங்கள் சிறையில் அடைத்ததும் நன்மைக்கே. எப்பொழுதும் உங்களை பிரியாமல் இருக்கும். நான் என்னை சிறையில் அடையாமல் இருந்திருந்தால் உங்களுடன் காட்டிற்கு வந்திருப்பேன். அந்த மலைவாசிகள் எந்த குறையும் இல்லாத என்னை அவர்கள் பலியிட்டு இருப்பார்கள். நீங்கள் என்னை சிறையில் அடைத்ததால் நான் உயிர் பிழைத்தேன் என்றார் அமைச்சர். நீதி: எது நடந்தாலும் நல்ல நல்லதையே நினைத்து கொள்ள வேண்டும். விவசாயியின் கழுதை. ஒரு ஊர் ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு திடீரென்று பண பண கஷ்டம் வந்துச்சு. உடனே தன்னோட கழுதை விற்று அந்த பணத்தை வச்சு பிரச்சனையை சமாளிக்கலாம்னு முடிவு பண்ணார். தன்னோட மகனை கூட்டிக்கிட்டு பக்கத்து சந்தைக்கு நடந்து போனார். அந்த விவசாயி அப்படி போகும்போது ஒருத்தர் அவங்கள பார்த்து சொன்னார். கழுதை சும்மா தானே நடந்து வருது, உங்கள் ரெண்டு பேரில் யாராவது அது மேலே உக்காந்துட்டு போகலாம்னு சொன்னார்.
உடனே தன்னோட மகனை அந்த கழுதை மேலே ஏற்றி விட்டுட்டு கூட சேர்ந்து நடந்தார் விவசாயி. கொஞ்ச தூரத்துக்கு அப்புறம் அங்கே வந்த இன்னொருத்தர், அட பாவி சின்ன பையலே, வயசான உங்கள் அப்பாவை நடக்க விட்டுட்டு நீ உட்காந்துட்டு வரியேன்னு கேட்டார். உடனே விவசாயி சரின்னு தன் உட்கார்ந்துட்டு அவரோட மகனை கூட நடக்க சொன்னார். கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் ஒரு பாட்டி வந்து, நீ எல்லாம் பெரிய மனுஷனா, சின்ன பையனை நடக்க விட்டுட்டு நீ உட்கார்ந்துட்டு வரியேன்னு சொன்னாங்க. உடனே தன்னோட மகனையும் கூட ஏற்றிக்கிட்டு ஒன்றா பயணம் செஞ்சார் அவர். அப்போ அந்த முதியவர் ஒருவர், அட கொடுமைக்காரர்களா, இப்படி ரெண்டு பேரும் அந்த குதிரை மேலே உட்கார்ந்து இருக்கீங்களே, உங்களுக்கு இரக்கம் இல்லையான்னு கேட்டார். உடனே இரண்டு பேரும் கீழே இறங்கிட்டு இனி என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சாங்க. இனி இந்த கழுதை இனி இந்த கழுதையை நாம் தூக்கிட்டு நடப்போம்னு ஒரு குச்சியை கழுதையோட கால்களுக்கு நடுவில் கட்டி கீ தலைக்கீழ தூக்கிக்கிட்டு நடந்தாங்க. அப்போ அங்கே ஒரு ஆறு குறுக்கிடுச்சு. அந்த ஆற்றை கடக்கிறப்போ கழுதை பயத்தில் துள்ளி குதிச்சுது. உடனே பிடிய விட்டான் அந்த பையன். அப்போ அந்த கழுதை ஆத்தோட போயிடுச்சு. அடுத்தவங்க சொல்கிறத எல்லாத்தையும் கேட்டு அவங்களுக்கு கழுதையும் போயிடுச்சு. அதை விற்று பணம் கிடைக்க வழியும் இல்லாமல் போயிடுச்சு. கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொரு கதையில் பார்க்கலாம். Thank you.